Hi, hello, welcome to Geethuzlibrary. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப ஒரு அப்பிடைசிங்கான ஃபுட் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டயட் ஹெல்தி ஃபுட் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து இந்த மந்த், இந்த ஃபெப் மந்த் ஃபுல்லாக டயட்டில் இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக சில டயட் ஃபுட்டை வந்து நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறேன். அது ஏற்கனவே நான் பண்ணதை தான் இப்போ நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ அதை வீடியோவாக இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு ஆயில், கொஞ்சம் ஆயில் எடுத்துக்கோங்க. ரொம்ப நிறைய எடுத்துக்க வேண்டாம், கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இதில் வந்து சோம்பு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த சோம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பச்சையாக இருக்கும்போதே டக்குன்னு அடுத்து வெஜ்ஜீஸை போட்டுறக்கூடாது. இந்த சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கணும்னா, இதுக்கு ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸு தான் தேவை. நிறைய வந்து இன்க்ரீடியன்ஸ் அள்ளிலாம் போட போகிறது இல்லை. ரொம்ப சிம்பிளாக இருக்கிறத வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஆனியன் 2 எடுத்து நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆனியன் மட்டும் நல்லா வந்து ஒரு ப்ரௌன் ஷேட் ஆகணும், ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகணும். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக குக் ஆயிரும். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிட்டீங்கன்னா இது டக்குன்னு குக் ஆயிரும். ஸோ சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி அதை நல்லா சார்ட் அவுட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டின்னர் வந்து முடிஞ்ச வரைக்கும் லைட் ஃபுட்டாக எடுத்துக்கணும். ஸோ ஹெவி ஃபுட்டாக எடுத்துக்கிறது, அப்படி இல்லைன்னா லேட் நைட்டில் ஃபுட்டு எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பாடியில் ஃபேட்டாக தான் அக்குமுலேட் ஆகும். அது வந்து எப்போவுமே வந்து அந்த தப்பு நம்ம பண்ணவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் லைட் ஃபுட்டாக எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு அதிகபட்சம் ஒரு 8க்குள்ளே நம்ம வந்து நைட்டு டின்னரை முடிச்சிடணும். ஸோ எந்த அளவுக்கு ஃபேட் கண்டென்ட் உள்ள ஃபுட்டை நம்ம அவாய்ட் பண்ணுறோமோ, அதே அளவுக்கு நம்ம நைட்டு டின்னரை எந்த அளவுக்கு ஏர்லியராக சாப்பிட்றோமோ அதுக்கு ஈக்குவல். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நைட்டு டின்னர் மட்டும் ஏர்லியராக சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இப்போ இந்த கேபேஜ் வந்து நல்லா குக் ஆகணும். ஓரளவுக்கு நல்லா கிளறிட்டே இருங்க, சார்ட் அவுட் பண்ணிகிட்டே இருங்க. அப்பப்போ ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். ஏன் கேபேஜ் நல்லா குக் ஆகணும்னா, இதில் வந்து கொஞ்சம் அந்த ஸ்கின் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அது நம்ம மெல்லும்போது நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். ஸோ அது வந்து டேஸ்ட்டாக இருக்காது அந்தளவுக்கு. அதனால் ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இதில் நம்ம கேரட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் குக்காக விட்டுருங்க. லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப பெருசாக கட் பண்ணிட்டீங்கன்னா மட்டும் தண்ணி தெளித்து விட்டு வேக வைங்க, போதும். இப்போ வந்து நான் இது நல்லா குக் ஆகிடுச்சு. கேரட் வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ கேரட்டில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு அந்த ஸ்வீட் கண்டென்ட் இருக்கும். அது இல்லாமல் அதை வந்து நம்ம கிரேட் பண்ணுறதுனால ஈஸியாக குக் ஆயிரும். அது வந்து அந்தளவுக்கு கேபேஜ் அளவுக்கு ஸ்கின் வந்து ஹார்டாக இருக்க போகிறதில்ல. அதனால் லைட்டாக அதை கிளறிட்டு விட்டாலே போதும். ஸோ ரொம்ப போட்டு அதை குக் பண்ண வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு குக் ஆனாலே போதும்.
ஸோ லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா தான் நல்லது. எப்போவுமே இந்த மாதிரி ஃபுட் வந்து ஹை ஃப்ளேமில் குக் பண்ணக்கூடாது. ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து காரம் நல்லா சாப்பிடுவேன், ஸ்பைஸியாக தான் எனக்கு பிடிக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் அந்தளவுக்கு பிடிக்காது, இல்லை கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. பட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் கறி மசால் பொடி ஒரு ஹாஃப் ஸ்பூன் போதும். அண்ட் சில்லி பவுடர் வந்து 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும் உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம சால்ட் வந்து ஆனியன் குக் பண்ணும்போதே போட்டாச்சு, அதனால் சால்ட்டு தேவையில்லை. அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம பாயில்டு எக்கு 4 பாயில்டு எக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து 2 பேருக்கு நான் ரெடி பண்ணுறேன், அதனால் 4 எக்கு யூஸ் பண்ணுறேன். அதையும் பாயில் பண்ணி நல்லா கிரேட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த கேரட்டு சீவுவோம்ல, அதுலேயே வந்து எக்கையும் நல்லா கிரேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 250 கிராம் கேபேஜ் எடுத்திருக்கேன். அதில் 63 கேலரிஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே வெஜ்ஜீஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான கேலரிஸ் தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து எந்த பயமும் இல்லாமல் எடுத்துக்கலாம். அடுத்து கேரட் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். அதில் 41 கேலரிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் எடுத்திருக்கிறது 4 பாயில்டு எக், அதில் 320 கேலரிஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே பாயில்டு எக் நம்ம எடுத்துக்கும் போது அதோட எல்லோ வந்து எடுக்க மாட்டோம். அது நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம், அதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா இதில் இருக்க ஃபேட் வந்து குட் ஃபேட்டு தான், நம்ம பாடிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுக்கோங்க எக்கை. இப்போது இந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இந்த எக்கை ஆட் பண்ணுங்கள். எக்கு ஆட் பண்ணுறது வந்து சும்மா போட்டு கிளறி அது வேகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். இந்த எக்கு வந்து டோட்டலாக இருக்க மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு கிளறி மட்டும் விடுங்க. போட்டு ரொம்ப குக் பண்ணாதீங்க. ஹை ஃப்ளேமில் கண்டிப்பாக வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுவும் வந்து கையெடுக்காமல் நல்லா கிளறி விட்டுறணும். இல்லைன்னா வந்து அந்த எக்கில் இருக்க அந்த எல்லோ வந்து ஸ்மாஷாக தான் இருக்கும். அதனால் அதை ஃபுல்லாக அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் டக்குன்னு கிளறிட்டு ஷிஃப்ட் பண்ணிடுங்க சர்விங் பிளேட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப டேஸ்டான ஒரு ஹெல்தி Diet food ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்கு சாப்பிட்றதுக்கு யோசிக்கவே மாட்டீங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.